ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பழக்கம் வந்து தலை விரித்து ஆடுது. இப்போ இது விஷயமா வந்து உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவு தமிழ்நாடு அரசுக்கு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஸ்கூல் காலேஜுக்கு நியர்பை வந்து 100 மீட்டருக்குள்ளே வெறும் 3 வகையான கடைகள் மட்டும் தான் அலோவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம்.
நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த போதைப் பொருள் விஷயமான ஒரு சில முக்கியமான வழக்குகள்லாம் விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணையின் அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு நிறைய உத்தரவுகள்லாம் பிறப்பித்திருக்காங்க. கல்வி நிறுவனங்கள்ல இருந்து 100 மீட்டர் சுற்றளவுக்குள்ள எழுதுபொருள், அதாவது இந்த ரைட்டிங் ஆக்சசரிஸ்லாம் இருக்குல்ல, இந்த நோட்டு, பென்சில், புக்கு அந்த ஷாப் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உணவுப் பொருட்கள் கடை இருக்கலாம், மருந்து கடை, மெடிக்கல் ஷாப், இது 3 மட்டும் தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதை தவிர்த்து வேறு எந்த கடையும் கண்டிப்பாக அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த உணவுப் பொருட்கள் கடையிலே வந்து நிறைய விஷயம் வந்து சப்ளை பண்ணுறாங்க. மருந்து கடையிலே கூட திருட்டுத்தனமாக சப்ளை பண்ணுறாங்க அந்த போதைப் பொருள்லாம். ஸோ எதுவுமே நம்பிட முடியாது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, கிராம பகுதிகளில் இந்த போதைப் பொருள் வந்து இப்போ அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. இது விஷயமா நம்ம சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதர் ஸ்டேட்ல இருந்து கொரியர் மூலமாக போதைப் பொருட்கள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஈஸியாக வருது சொல்கிறாரு. மாவட்ட தாலுக்கா அளவில் போதைப் பொருட்கள்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்கத்தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும்னா, சட்டப்பணிகள் ஆணைக்குழு பார்த்தீங்கன்னா, மக்களிடம் ப்ராப்பராக விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். போதைப் பொருள் பழக்கமாகட்டும், விற்பனையை கட்டுப்படுத்த கண்டிப்பாக போலீசாரின் நடவடிக்கையை மேற்பார்வையிட சிறப்பு கண்காணிப்பு குழு வந்து கண்டிப்பாக மத்திய மாநில அரசுகள்லாம் அமைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த குழுவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிபிஐ அதிகாரிகள், அப்புறம் அந்த போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் இடம்பெறணும்னு சொல்கிறாங்க. ஸ்கூல் காலேஜ் நிர்வாகத்தின் ஒப்புதலுடன் எழுதுபொருள், மருந்தகம், அப்புறம் ஸ்நாக்ஸ் கடைகள் அமைக்கலாம் சொல்கிறாங்க. இதை தவிர்த்து கல்வி நிறுவனங்கள்ல இருந்து 100 மீட்டர் சுற்றளவுக்குள்ள வேற எந்த கடையும் அமைக்க அனுமதி கூடாது சொல்கிறாங்க. இந்த ஸ்நாக்ஸ் கடையிலே பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக போதைப் பொருள் சப்ளை பண்ணுறாங்க. அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் கல்வி நிறுவனங்கள் அமைந்திருக்கும் மண்டலத்துக்குள்ள அனுமதிக்கப்பட்ட கடைகள் என்ன, இது விஷயமா கண்டிப்பாக பட்டியல் தாக்கல் செய்ய மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த போதைப் பொருள் விற்பனை விஷயமா புகார் தெரிவிக்கணும்னா ஒவ்வொரு காலேஜ்லையும் பார்த்தீங்கன்னா உதவி எண்கள் தெரியும்படி காட்சிப்படுத்த வேண்டும் சொல்றாங்க. எல்லா ஸ்கூல் காலேஜ்லையும் இந்த புகார் பொட்டிகள் இருக்கிறத அரசாங்கம் உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது விஷயமா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கூட தாலுகா மாவட்ட அளவில் சட்டப்பணிகள் ஆணையம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கூட்டம் நடத்தி ஆய்வு செய்யணும், நிறைய விஷயம் வந்து ரிவ்யூ பண்ணி ஆகணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த போதைப் பொருள் முற்றிலுமாக தடுக்க முடியும். தமிழ்நாடு வந்து போதையில்லா மாநிலமாக மாறணும்னா அது கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இந்த போதைப் பொருளுக்கு எதிராக ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இடையே தொடர்ந்து விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்தி வராங்க தமிழ்நாடு அரசு. போதையில் தமிழ்நாடு இணையதளமும் பார்த்தீங்கன்னா துவங்கியிருக்காங்க.
ஸோ இது தமிழக அரசு தரப்பில் பார்த்தீங்கன்னா இது தெரிவிக்கிறாங்க. இந்த போதைப் பொருள் பழக்கத்தினால ஏகப்பட்ட குற்ற சம்பவங்கள் நடைபெறுது. இது முற்றிலுமாக அவாய்ட் பண்ணி ஆகணும்னா கண்டிப்பாக ஸ்கூல், காலேஜ் லெவலில் இருந்து நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். என்னதான் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் அப்பப்போ வந்து அதிகாரிகள்லாம் ஸ்கூலுக்கு நியர்பை இருக்கிற ஷாப்ஸில் என்னென்ன வச்சுருக்காங்க அப்பப்போ ரிவ்யூ பண்ணணும், செக் பண்ணணும். சடனாக வந்து ஒரு விசிட் அடிச்சு செக் பண்ணுறப்போ நிறைய பேர் மாற்றத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.